ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், பச்சை குத்தலாமா? அடையாளமான எழுத்துக்களை உங்கள் மேல் குத்திக் கொள்ளாமலும் இருப்பீர்களாக. லேவியராகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். ஓர்ஸ்டால் ஆல்ப்ஸ் மலை சிகரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித உடல் சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தவர் என்று ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்தார்கள். இந்த மனிதனுக்கு பனிமனிதன் என்று பெயரும் இட்டனர். இந்த உடலில் பச்சை குத்தியிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. முதுகின் கீழ்ப்பகுதி, வலதுகை முட்டின் பின்பகுதி, இரண்டு கணுக்கால் பகுதி ஆகியவற்றில் இதற்கான அடையாளங்கள் காணப்பட்டன. சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் தான் பச்சை குத்துதல் சீனா தேசத்தில் செய்திருக்கின்றார்கள் என்று ஆராய்ச்சியாளர்கள் முதலாவதாக கண்டுபிடித்திருந்தார்கள். ஆனால் இப்பொழுதோ ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே பச்சை குத்துதல் உபயோகப்படுத்தியது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஜேம்ஸ் குக் என்ற மாலுமி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் தென் பசிபிக் கடல் பகுதியில் பிரயாணம் செய்த நாட்களில் அங்குள்ள மக்கள் பச்சை குத்தியிருந்ததாக எழுதியிருக்கின்றார். கம்போடியா என்ற நாட்டில் பச்சை குத்தி கொள்வதால் யோகம் அடிப்பதாகவும் தீமையினின்று காக்கப்படுவதாகவும் ஒரு ஆத்மீக பலம் கிடைப்பதாகவும் நம்புகின்றார்கள். தாய்லாந்து தேசத்திலும் சீனாவிலும் இது பெருமளவு காணப்படுகின்றது. கிறிஸ்தவர்கள் கூட சிலுவை போன்ற அடையாளங்களை பச்சை குத்தி கொள்கின்றனர். ஹென்னா என்ற ஒரு தாவர இலையிலிருந்து எடுக்கப்படும் மையினால் பச்சை குத்தி கொள்கிறார்கள். ஒருவித ஊசியினால் தோலின் மேற்பகுதியில் குத்தி அதன் மீது இந்த மையை பரப்பி காய வைத்து பச்சை குத்தப்படுகின்றது. பழங்குடியினர் உபயோகப்படுத்தின இந்த பழக்கம் நாகரீகம் என்ற பெயரில் நவீன உலகில் அநேகர் இந்த பழக்கத்தின் பேரில் பைத்தியமாக அலைகின்றார்கள். நவீன பச்சை குத்துதலால் கேடுகள் விளைவதாக கண்டறியப்பட்டுள்ளது. ஏதோ காரணத்திற்காக அதை உடலில் இருந்து அப்புறப்படுத்த விரும்பினால் சிகிச்சை மூலம்தான் அப்புறப்படுத்த முடியும். அந்த கடினமான சிகிச்சை அதிக கேடுகளை விளைவிக்கின்றது. எனவே அமெரிக்காவின் உணவு மற்றும் மருந்து பாதுகாப்பு கழகம் பச்சை குத்தும் முன் யோசியுங்கள் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளனர். வேதாகமம் இது குறித்து என்ன சொல்லுகின்றது என்பதை நாம் பார்க்கலாமா? இப்படிப்பட்ட பழக்க வழக்கங்கள் அஞ்ஞானிகளின் செயலாகும். அடையாளமான எழுத்துக்களை உங்கள் மேல் குத்தி கொள்ளாமலும் இருப்பீர்களாக, நான் கர்த்தர். லேவியராகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். தேவனை மகிமைப்படுத்தாத பச்சை குத்துதல் ஒரு உண்மை கிறிஸ்தவனுக்கு தேவையில்லை என்பதை உணர்த்த இந்த ஒரு வசனமே போதும். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.